மகிமையும் மகத்துவம் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண வந்தார்கள், அவர்களால் அதை பிடிக்க கூடாமற் போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல எருசலேம் அது தேவனுடைய ஆலயம், மகாராஜாவினுடைய நகரம் என்றெல்லாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டின்படி தேவனுடைய ஆலயம் தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இந்த புதிய ஏற்பாட்டிலும் தான் வேதம் சொல்லுகிறது, தேவ ஜனங்களுக்கு, தேவனை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆமென். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்னும் அப்போஸ்தல நடவடிக்கைகளை வாசிக்கும் பொழுது அவை அப்போ பவுல் தெர்பை சபைக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுவதை காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த எருசலேமை அவை மேற்கொள்ளுவதற்காக, பிடிப்பதற்காக சத்துருக்கள் அவை மிகவும் கோபத்தோடும் மிகவும் வேகத்தோடும் வருகிறதான நேரத்திலே தான் இந்த வார்த்தை, அவர்கள் அவை யுத்தம் பண்ண வந்தார்கள், அதை அவர்கள் பிடிக்க கூடாமல் அது போ பிடிக்க கூடாமற் போயிற்று என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே அந்த இது கார இது காரணம் என்ன? கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். தேவன் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். எருசலேமில் இரு எருசலேமாகிய தேவனுடைய ஆலயத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். ஆனபடியினாலே தேவன் வாசம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்வுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி எத்தனை அவை விதங்களிலே அவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்தாலும் அவர்களை மேற்கொள்ள முடியாதபடி அவர்கள் தோற்று போவதை காண முடிகிறது. அதைத்தான் இங்கே பரிசுத்தாவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். பரிசுத்த தேவனுடைய நாமத்தினாலே கர்த்தருடைய இரக்கங்களையும் கிருபைகளையும் நாம் அனுபவிக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறதான இந்த கால இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை, நாம் எருசலேமாக, தேவ ஆலயமாக, தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு வீடாக நம்முடைய வாழ்வு காணப்படட்டும். அப்பொழுது நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த கிரியைகளானாலும் எந்த சத்துருக்களையானாலும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகும்படி செய்து நம்மை மேற்கொள்ள விடாதபடிக்கு கர்த்தர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே இக்காலங்கள் கர்த்தருடைய ஆமென் அந்த ஆலயமாக கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற அந்த வாழ்க்கையை நாம் உறுதிப்படுத்தி கொள்ளுவோம். நமக்கு எதிராய் வருகிற சத்துருக்கள் மேற்கொள்ளாதபடிக்கு, எல்லா நமக்கு எதிராய் வருகிற நம்மை பிரச்சனைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி, சவால்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தராகிய தேவன் நாமே அவைகளை மேற்கொள்ளுவதற்காக சத்துவம் தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே நாம் தேவன் தங்குகிற ஆலயமாய், தேவன் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலமாய் நாம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையை வைத்து கொள்ளுவோம். நாம் எல்லாவற்றிலும் ஜெயிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமீன், ஆமீன். ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலேயும் தகப்பனே, எருசலேமாகிய ஆண்டவரே ஆலயத்திற்கு எருசலேமுக்கு விரோதமாக எழும்பி வந்த சத்துருக்கள் ஆண்டவரை மேற்கொள்ளக்கூடாமல் ஆண்டவரை தோற்கடிக்கப்பட்டார்களே. ஆம், கர்த்தருடைய ஆலயமாக, கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தலமாக ஆண்டவரே எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆலயமாய் இருக்கும் பொழுது எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற, எங்களுக்கு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதங்களும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நாங்களே அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு சத்துவம் தருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு எப்பொழுதும் தேவனுடைய ஆலயமாய் எல்லா எல்லா நிலைகளிலும் காணப்பட கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.